அப்புறம் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வை, கொஞ்சோண்டு பாயாசம் கொஞ்சம் கொஞ்சம் வை.
அது சாம்பிராணி எங்கம்மா?
போதும் போதும் போதும்.
சத்தோட இருங்கட்டா.
அத்தா காசு கொஞ்சோண்டு பாயாசம் இதுல
ஏழை அஞ்சு இலை தான் அந்த அப்பா போட சொல்லிருந்தாங்க.
பாயசமா
சாமியை கும்பிட்டு அப்புறம் போடலாம்னாங்க.
அலாரம் பண்றீங்களா?
இதுல பாயாசம்.
இதுல வைங்க.
ஆமா, எங்க இப்ப லட்சுமி எங்க?
எல்லா காயும் எல்லாத்தையும் எடுத்துட்டோமான்னு பாத்துக்க.
கொஞ்சமா வை.
ஒரு பக்கத்துல லேசா ஆயிட்டா.
போதும் போதும் போதும்.
ம், அலாரம் பண்றது கீழே விழுகுது.
காலில் சுட்டுக்கிட்டாம. போதும்டா போதும்டா.
வேணாம்டா,
ஏய்,
ஆஃப் பண்றீங்க, காலில் சுத்தி விடாம.
அது வேணாம், நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் இது பண்ண அதை தண்ணி ஊற்றி விடு. இல்லைன்னா
சாம்பிராணி போடியா?
நான் நான் தண்ணி ஊற்றி விடுறேன். வைடா வைடா.
இப்படி வை.
துணூறு எங்கடா? அட துணூறு எங்க?
திண்ணூறு திண்ணூறு திண்ணூறு
ஐயடா,
தட்டோட கொண்டாந்துருக்கேன் பாருங்க.
சாம்பிராணியை போட்டு விடு. அந்த இதோட
தூளா இருக்கு போங்க.
துண்ணூறு துண்ணூறு எல்லாமே வச்சிருக்கிறேன்.
சாம்பிராணி இந்த முகத்துல ஓடுற, அந்த முகத்துல வைக்காம இந்த முகம் இந்த முகம் வைங்கடா.
இன்னொரு டப்பாவாத்தையும் அங்கனே வச்சுட்டு வந்துட்டேன் சாம்பிராணி டப்பா.
இந்த மாமா
அஞ்சு இலை முதல்ல போட சொன்னாங்க அப்பா.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதை எடுத்து
போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்ப சொல்லுங்க.
அரகரா பௌர்மா கட்டக்கல கோனார் குடும்பம்.
ஆ கட்டக்கோனார் வந்தேன் சொல்லுங்க.
அரகரா பௌர்மாமணியை வங்கேத்தினை பிள்ளைகள் அரகரா ஒருவருக்கு உணவளித்தால் இந்திரன் பதவி சேர்வீர். இடும்பன் கடம்பனுக்கும் ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானைக்கும் கட்டக்கால கோனார் குடும்பத்தார்கள் கொடுக்கிற அன்னதானம் மாம மச்சனாளி கூட்டம் வளந்தேறி சேயமா இருக்கணும். அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
தண்ணி தண்ணி எடுப்பா. இங்கே கொஞ்சோண்டு ஊற்றுங்க.
வாங்கப்பா வாங்க.
உட்காருங்க. இந்தா வாங்க.
தம்பி பூ
துணூறு வாங்கிடா.
நல்லா இரு, நல்லா இரு, வாத்தா நல்லா இருங்க.
போங்க, எல்லாருமே ஊதி வாங்கி பூசிக்கோங்க. லட்சுமி வாங்கிட்டியா? வாங்கு.
ஏய், இங்கிட்டு வாடா, இலை ஓடி போயிடாது.
எங்க தம்பி பையன் டேய், நீ போடா. பூசிட்டியா? பூசிக்கிட்டியா? பூசி பூசி.
வாங்கிட்டு வாங்க. இதுக்கு ஒரு கரண்டி போடுங்க. இந்த இதுக்கு போட்டு வச்சுக்கிறோங்க. வாங்க மாமா.
எல்லாரும் பூசிக்கோங்க.
எதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. அதுக்கா ஓருக்கா?
சும்மா இருக்கு. அதை காலையில தொடக்கூடாது சாமி.
நல்லா குளிக்காட்டும் போங்க.
உங்க விலங்குகள் அவங்களுக்கெல்லாம் என்னத்தெல்லாம் சொல்றாங்க.
பெரிய மனுஷன்
நாங்கெல்லாம் சாமி, அந்த ஆசாமி தான்.
ஏ சிவா,
இந்தாப்பா.
போடா,
ஆ வாங்கிக்க, ஊதி கொண்டு வாங்கி.
வா நீ வாடா.